பாண்டியராஜாங்கிற ஒரு கேரக்டரையும் கந்தசாமிங்கிற ஒரு கேரக்டர் இருவருக்கும் உண்டான ஒரு பகை தான் இது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்றீங்க. சரி, இருக்கட்டும். பாண்டியராஜா ஒரு சமூகத்துக்கான தலைவர், கந்தசாமி இன்னொரு சமூகத்துக்கான தலைவர். சரி, நீங்க வந்து பாண்டியராஜாவோட போர்க்குணத்தையும் போராளியாகவும் காட்டணும்னு நினைக்கிறீங்க. ஆனா எங்களோட பார்வையில் என்னவா தோணுது அப்படின்னா, பாண்டியராஜாங்கிற நபர் வந்து முதலில் பட்டியல் வெளியேற்றத்திற்காக அவர் முன்னெடுத்த நடவடிக்கைகளை நீங்கள் அந்த படத்துல காமிச்சிருக்கலாம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உண்டான அதுல இருந்து அவங்க விடுபட்டு வரணும், அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லி பாமகல இருந்து நிறைய இடத்துல அவர் பயணிச்சாரு. நீங்க அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து டெப்தா சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா அவர் மேல ஒரு நன்மதிப்பு மாற்று சமூகத்துக்கு கிடைச்சிருக்கும். நீ வெறுமனே அதை காமிக்காம அதை அப்படியே ஓரங்கட்டிட்டு ஒரு ஜாதிய தலைவர் ஒரு வட்டத்துக்குள்ள நிற்கக்கூடாது, நம்ம தனியா இருக்கணுங்கிற ஒரு சிம்பத்தியை முடிச்சிட்டீங்க. இது குறிப்பா நீங்கள் சார்ந்த சமூகத்தில் வந்து நீங்க சொல்ல தவறிட்டீங்கிறத நாங்கெல்லாம் பார்க்குறோம். அவர் செஞ்ச நல்லதையும் நீங்க சில விஷயம் எடுத்து சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா அவங்க மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அங்கே இருந்திருக்கும். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் அந்த படம் வந்ததுக்கு அப்புறம் வந்து சில பேட்டிகளில் வந்து மனத்தி கணேசனா இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், நிறைய இடத்துல போய் பேசுறீங்க வைக்கிறீங்க, எல்லாம் நான் சந்தோஷம். மனத்தி கணேசன் அவரோட இன்டர்வியூலையும் ஸ்டேட்மெண்ட்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய ரோல் மாடல் வந்து ராஜரத்தினம் நாடார், அதாவது இவருக்கு முன்னால 1994 அர்ஜுனா விருது பெற்றவர், அவரை தான் ரோல் மாடல்னு சொல்லுவாரு. அதே நேரத்தில் கந்தசாமி கேரக்டர்ல இருக்கக்கூடிய நபர் தான் வந்து முழுக்க முழுக்க வந்து சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலையும் அங்கிருந்து இவருக்கு இன்னொரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அனுப்புற ஒரு இடத்துல இருந்தாருங்கிறதையும் அவர் பதிவு பண்றாரு. காணொலிகளில் இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அண்ணன் சுபாஷ் பண்ணையாரா இருக்கட்டும், வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் ஒரு திருமண நிகழ்ச்சியில மனத்தி கணேசன் அவர்கள் பங்கு பெற்ற சில புகைப்படங்களும் இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையும் வந்துகிட்டே இருக்குது. அப்போ இந்த இடத்துல யார் உயர்ந்த மனுஷன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, இவ்வளவு ஒரு சூழ்நிலைக்கு மத்தியிலும் தான் சாராத ஒரு சமூகத்திலிருந்து வந்த ஒரு நல்ல விளையாட்டு வீரனுக்கு தேவையான அனைத்து மரியாதைகளையும் கொடுத்து அவரை வந்து இன்னைக்கு உலகம் போற்றும் ஒரு விளையாட்டு வீரராக ஆக்குவதற்கு கைகோர்த்து அவருக்கு உதவிய கந்தசாமி கேரக்டர் வந்து இன்னைக்கு பெரிதும் போற்றப்படணும். அதை நீங்க சினிமாவில் நல்லா காமிச்சிருக்கீங்க. இதுல அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் பதிவு பண்ண நினைக்கிறேன். நீங்கள் சார்ந்த சமூகத்திலையும் வந்து பல பிரச்சனைகளும் பல பிளவுபட்டு தான் இருக்கிறாங்க. அது இப்போ வரைக்கும் வந்து நிஜமா நடந்துகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட உங்க சமூகத்துல நிறைய பேர் வந்து போராளிகள் இருக்கிறாங்க, யாரும் குறைந்தவர்கள்லாம் கிடையாது. நிறைய தலைவர்கள், நல்ல நல்ல தலைவர்கள் இருக்காங்க. ஓரணியில் இல்லைங்கிறத நீங்க காமிச்சிருக்கலாம். நீங்க அதையுமே இந்த இடத்துல கொஞ்சம் வந்து தவறிட்டீங்க. இதுல குறிப்பா இன்னும் ஒரு சென்டிமெண்டான ஒரு விஷயம், இந்த படத்துல கபடி பிளேயர் துருவ் அவர் நல்லா நடிச்சிருக்கிறாரு. அவரோட அந்த சீன்ல ஒலிம்பிக் நீ விளையாடுறதுக்காக எங்க டீம்ல விளையாடுன்னு சொல்லி கந்தசாமி அவர்கள் வந்து துருவையும் பசுபதி அவருக்கு அப்பாவை நடிச்ச கூட பசுபதி அந்த கேரக்டர்.